ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. சதயம் ஸ்டார் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால் DNA ஜோதிடம், அதாவது மரபணு ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய DNA ஜோதிடத்தை பற்றிய சில அற்புதமான விஷயங்களை எல்லாம் நாம் இன்று காண இருக்கின்றோம். அந்த வகையிலே பொதுவாக பாருங்கள், இந்த DNA ஜோதிடம், மரபணு ஜோதிடம் என்பது எதனுடைய அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருக்கிறது, பகுக்கப்பட்டிருக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது, முதலில் கிழமையை அடிப்படையாக கொண்டு இந்த DNA ஜோதிடமானது பகுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பாருங்கள், வாரத்தினுடைய முதல் நாளாக கருதப்படுகின்ற நாள் எதுவென்றால் நவ கிரகங்களில் முதன்மையாக இருக்கின்ற சூரிய பகவானிற்குண்டான நாளான ஞாயிற்றுக்கிழமை நாள்தான். அப்பொழுது வாரத்தில் முதல் நாளாக இருக்கின்ற நாள் ஞாயிற்றுக்கிழமை நாள். முதல் நட்சத்திரமாக இருக்கின்ற நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அப்பொழுது ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான கிரகம் யார் என்றால் சூரிய பகவான். அப்பொழுது ஞாயிற்றுக்கிழமையுடைய சக்தியை கொண்டது இந்த சூரியனுடைய நாள். அப்பொழுது அந்த முதல் நட்சத்திரமாக இருக்கின்ற அஸ்வினி நட்சத்திரமும் அந்த சூரிய பகவானுடைய சக்தியை கொண்டதாக விளங்குகிறது. அதே போல் பார்த்தீர்கள் என்றால் இரண்டாவது நாள் திங்கட்கிழமை, இரண்டாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அப்பொழுது இந்த பரணி நட்சத்திரமானது இரண்டாவது நாளிற்குண்டான அந்த சந்திர பகவானுடைய சக்தியை கொண்டதாக விளங்குகிறது. உண்மையாக சொல்ல வேண்டுமென்றால் சக்தி என்றால் சக்தி என்பதுதான் மரபணு ஜோதிடமே. அதாவது எனர்ஜி என்று சொல்வோம், அதுதான் மரபணு ஜோதிடமே. அடுத்தபடியாக மூன்றாவது நாள் செவ்வாய்க்கிழமை நாள், மூன்றாவது நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். ஆக இந்த கார்த்திகை நட்சத்திரமானது செவ்வாய் பகவானுடைய சக்தியை கொண்டதாக மூன்றாவது நாளாக வருவதால், இந்த கிருத்திகை நட்சத்திரம் மூன்றாவது நட்சத்திரமாக இருப்பதால், அப்பொழுது இந்த கிருத்திகை நட்சத்திரமானது செவ்வாய் பகவானுடைய சக்தியை, எனர்ஜியை கொண்டதாக உள்ளது. அதே போல புதனுடைய நான்காவது நாள் புதன்கிழமை நாள், நான்காவது நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். அப்பொழுது ரோகிணி நட்சத்திரம் புதன் பகவானுடைய சக்தியை கொண்டதாக உள்ளது. அடுத்தபடியாக வியாழக்கிழமை, ஐந்தாவது நாள் வியாழக்கிழமை, ஐந்தாவது நட்சத்திரம் மிருகசீர்ஷ நட்சத்திரம். ஆக மிருகசீர்ஷம் நட்சத்திரமானது வியாழனுடைய சக்தியை கொண்டதாக உள்ளது. அடுத்தபடியாக ஆறாவது நாள் வெள்ளிக்கிழமை நாள், ஆறாவது நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். ஆக இந்த திருவாதிரை நட்சத்திரமானது வெள்ளிக்கிழமையுடைய அதிபதியாகிய சுக்கிர பகவானுடைய சக்தியை கொண்டதாக உள்ளது. அடுத்தபடியாக ஆறாவது நாள், அதாவது ஏழாவது நாள் சனிக்கிழமை, ஏழாவது நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். ஆக புனர்பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய சக்தியை கொண்டதாக உள்ளது. அடுத்தபடியாக 7 நாட்கள் முடிந்தாலும் ராகு கேதுக்கள் என்று தனியாக நாம் பிரிக்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது ராகுவை எட்டாவது நாளாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இந்த எட்டாவது கிரகமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்பொழுது எட்டாவது நட்சத்திரமாக இருக்கின்ற பூசம் நட்சத்திரமானது ராகு பகவானுடைய சக்தியை கொண்டதாக விளங்குகின்றது. கேது பகவானிற்கு சக்தி கொடுக்கப்படவில்லை. ஏனென்றால் கேது பகவானை பொறுத்தவரையில் கேது பகவான் என்பவர் மோட்சக்காரகனாக இருக்கின்றார். ஆக ஒருவர் மோட்சமடைந்த பின்பு அந்த கிரகங்களுடைய எனர்ஜியை நாம் பெறப்போவதில்லை. ஏனென்றால் ஒருவர் மோட்சமடைந்த பின்பு மறுபிறப்பு என்பது வருவதில்லை. அதனால் தான் கேது பகவானுக்கு கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள் கொடுக்கப்படவில்லை. அதே போல இதற்கு சான்றாக நாம் என்ன எடுத்துக்கொள்ளலாம் என்றால், ஆயச்சக்கரம் ஜோதிட நூலில், ஆயச்சக்கரம் என்னும் ஜோதிட நூலில் இந்த கிரகங்களுடைய எனர்ஜி சார்ந்த விஷயங்கள் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போல் பார்த்தீர்கள் என்றால் சித்தயோகி சிவதாசன் ரவி ஐயா அவர்கள் எழுதிய ஒரு புத்தகத்தில் இந்த 8 யோகினிகள் சக்தி கொண்டவை என்று எழுதப்பட்டிருக்கின்றது. அதாவது யோகினிகள் என்றாலே சக்தி மிக்கவை என்று அர்த்தம். அதாவது நமக்கு சக்தியை வழங்கக்கூடியவர்கள் என்று அர்த்தம். ஆக பிராமி என்ற யோகினி சூரிய பகவானுடைய சக்தியை நமக்கு வழங்குகிறது. இப்படி பார்த்தீர்கள் என்றால் அந்த புத்தகத்தில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பிராமி யோகினி என்பது அதாவது நட்சத்திரங்களில் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு கொடுத்திருக்கின்றார்கள். அஸ்வினி நட்சத்திரம் சூரிய பகவானுடைய கர்ம பதிவை கொண்டது என்பதை நாம் தற்போது பார்த்தோம். இப்படி பார்த்தீர்கள் என்றால் இந்த DNA ஜோதிடம் என்பது பிராமி யோகினி என்பது அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உண்டானது. அப்பொழுது அஸ்வினி நட்சத்திரமானது சூரிய பகவானுடைய சக்தியை கொண்டது. அதாவது இங்கே பிராமி என்பதை சக்தியாக எடுத்துக்கொள்ளுங்கள், சூரிய பகவானுடைய சக்தியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி அதே போல கௌமாரி யோகினி என்பது சந்திர பகவானுடைய சக்தி கொண்டது. ஆக இரண்டாவது நட்சத்திரமாகிய பரணிக்கு அதை கொடுத்திருக்கின்றார்கள். அதே போல மூன்றாவது யோகினியாக வராகி என்னும் சக்தியை கொடுத்திருக்கின்றார்கள். அப்பொழுது மூன்றாவது நட்சத்திரமாக கார்த்திகை நட்சத்திரத்திற்கு மூன்றாவது நாளாகிய செவ்வாய் பகவானுடைய சக்தியாக நாம் குறிப்பிடுகின்றோம். அதே போல சித்தி நாமயோகம், சித்தி யோகினியானது நான்காவது யோகினியாக இருக்கின்றது. அப்பொழுது நான்காவது நட்சத்திரமாகிய ரோகிணி நட்சத்திரத்திற்கு நான்காவது நாளாகிய புதன் பகவானுடைய சக்தியை கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்ததாக ஐந்தாவது யோகினியாக இருப்பது வைஷ்ணவி யோகினி. அப்பொழுது இந்த வைஷ்ணவி யோகினிக்கு மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்கின்றோம். அப்பொழுது ஐந்தாவது நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்கின்றோம். அதற்கு ஐந்தாவது நாளாகிய குரு பகவானுடைய சக்தியை, எனர்ஜியை கொடுத்திருக்கின்றார்கள். அதே போல ஆறாவது யோகினியாக இருக்கின்ற யோகினி மாகேந்திரி யோகினி. அப்பொழுது ஆறாவது நட்சத்திரமாக இருக்கின்ற நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். அதற்கு ஆறாவது நாளாகிய சுக்கிர பகவானுடைய சக்தியை, எனர்ஜியை கொடுத்திருக்கின்றார்கள். அதே போல சாமுண்டி நாமயோகம் சாமினி யோகினி என்பது ஏழாவது யோகினியாக இருக்கின்றது. அதற்கு ஏழாவது நட்சத்திரத்தை கொடுத்திருக்கின்றார்கள். அப்பொழுது ஏழாவது நட்சத்திரத்திற்கு ஏழாவது கிழமையாகிய சனிக்கிழமையுடைய எனர்ஜியை கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்ததாக எட்டாவதாக ராகு பகவான். அப்பொழுது மாகேஸ்வரி யோகினி என்பது ராகு பகவானுடைய எனர்ஜியை கொண்டது. அதற்கு 8வது நட்சத்திரமாக இருக்கின்ற பூச நட்சத்திரத்தினுடைய எனர்ஜியாக கொடுத்திருக்கின்றார்கள். இதை ஒவ்வொருவரும் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயங்களுமே புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டவை அல்ல, ஏற்கனவே நூல்களில் இருக்கின்ற விஷயம்தான். ஆக இந்த DNA ஜோதிடத்தை இந்த நிலையில்தான் பகுப்பாய்வு செய்து கொடுத்திருக்கின்றார்கள். ஆக இந்த 8 யோகினிகள் என்பது, யோகினி என்றாலே சக்தி, அதாவது நமக்கு சக்தியை வழங்கக்கூடியதுதான் இந்த யோகினி என்ற அமைப்பு. அப்பொழுது ஒவ்வொரு யோகினிகளும் ஒரு கிரகத்தினுடைய சக்தியை வெளிப்படுத்துகின்றார்கள். அதில் நட்சத்திர வரிசையாகவும் நாள் வரிசையாகவும் இதுதான் அந்த நட்சத்திரத்திற்குண்டான சக்தி என்பதை நாம் தெல்ல தெளிவாக அறிய முடிகிறது. ஆக நாம் இந்த ஜோதிடத்தை பயன்படுத்துகின்ற பொழுது முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுடைய அடிப்படையில் இந்த பிறவியில் நாம் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை இந்த DNA ஜோதிடத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிய முடியும். ஆக மரபணு ஜோதிடத்தை நாம் எந்த இடத்தில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று அறிந்து பயன்படுத்தினீர்கள் என்றால் கண்டிப்பாக வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி என்பது உருவாகும். ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் நல்ல திசை நடைபெற்று கொண்டிருக்கும். ஆனால் அந்த நட்சத்திரமானது எந்த கிரகத்தினுடைய சக்தியை எனர்ஜியை கொண்டது என்பதை பார்க்க வேண்டும். ஒருவேளை அந்த சக்தியை கொண்ட எனர்ஜியை கொண்ட கிரகம் ஜாதகத்தில் கெட்டுவிட்டாரானால் நாம் பொதுப்படையாக பார்க்கின்ற பொழுது நல்ல கிரக நிலை இருக்கும். ஆனாலும் கூட நம்மால் அந்த முன்ஜென்ம கர்ம வினைகளின் காரணமாக ஒரு முழுமையான யோக பலன்களை அதாவது அனுபவிக்க முடியாமல் போய்விடும். ஆக DNA ஜோதிடத்தை சற்று ஆழமாக ஆழமாக அறிந்து அதற்கேற்றவாறு நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையானது மிகப்பெரிய வெற்றியை அடையும். அதே போல் பாருங்கள், அதாவது 8வது நட்சத்திரம் வரை ராகு பகவான் இறுதியாக பூசம் நட்சத்திரம் ராகு பகவானுடைய கர்மப்பதிவை கொண்டதாக முடிவு பெறுகிறது. அடுத்தது பார்த்தீர்கள் என்றால் அதற்கு பின்பு மீண்டும் சூரியனிலிருந்து தொடங்க வேண்டும். மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை கணக்காக வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது பூசம் நட்சத்திரத்திற்கு அடுத்து வருகின்ற ஆயில்யம் நட்சத்திரமானது மீண்டும் சூரிய பகவானுடைய கர்மப்பதிவை பெறுகின்றது. அதே போல அடுத்து வருகின்ற மகம் நட்சத்திரம் சந்திரனுடைய கர்மப்பதிவையும், பூரம் நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய கர்மப்பதிவையும், உத்திரம் நட்சத்திரம் புதன் பகவானுடைய கர்மப்பதிவையும், ஹஸ்தம் நட்சத்திரம் குரு பகவானுடைய கர்மப்பதிவையும், சித்திரை நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய கர்மப்பதிவையும், அதாவது சக்தியையும், அடுத்ததாக சுவாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய கர்மப்பதிவையும், விசாகம் நட்சத்திரம் ராகு பகவானுடைய கர்மப்பதிவையும் பெறுகிறது. மீண்டும் மீண்டும் தொடக்கத்திலிருந்து சூரியனிலிருந்து பார்க்க வேண்டும். அப்பொழுது விசாகத்திற்கு பிறகு அனுஷம், அப்பொழுது அனுஷ நட்சத்திரம் சூரிய பகவானுடைய கர்மப்பதிவை கொண்டதாக இருக்கின்றது. கேட்டை சந்திர பகவானுடைய கர்மப்பதிவை கொண்டதாக இருக்கிறது. அடுத்ததாக மூலம் செவ்வாய் பகவானுடைய கர்மப்பதிவை கொண்டதாக உள்ளது. அடுத்து பூராடம் புதன் பகவானுடைய கர்மப்பதிவை கொண்டதாக உள்ளது. அடுத்ததாக உத்திராட நட்சத்திரம் வியாழனுடைய கர்மப்பதிவை கொண்டதாக உள்ளது. அடுத்து திருவோணம் நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய கர்மப்பதிவை கொண்டதாக உள்ளது. அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரம் சனி பகவானுடைய கர்மப்பதிவை கொண்டதாக உள்ளது. அடுத்து சதய நட்சத்திரம் ராகு பகவானுடைய கர்மப்பதிவை கொண்டதாக உள்ளது. அப்பொழுது ராகு பகவானுடைய நிறைவு பெற்றவுடன், ராகு பகவானுடைய அந்த எனர்ஜி நட்சத்திரம் நிறைவு பெற்றவுடன் மீண்டும் சூரியனிலிருந்து தொடங்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது சதயத்திற்கு அடுத்த நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் சூரிய பகவானுடைய கர்மப்பதிவை கொண்டதாக உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரம் சந்திர பகவானுடைய கர்மப்பதிவை கொண்டதாக உள்ளது. ரேவதி நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய கர்மப்பதிவை கொண்டதாக உள்ளது. இப்படி ஒவ்வொரு நட்சத்திரங்களும் அந்த கிரகத்தினுடைய எனர்ஜியை பெற்றிருக்கின்றது, அதாவது சக்தியை பெற்றிருக்கின்றது என்று அர்த்தம். ஆக இந்த சக்தியானது எப்படி வேலை செய்யும் என்றால், நாம் சக்தி என்றால் முன் ஜென்மத்தில் செய்த அந்த கர்ம வினைகளுக்கு உண்டான பலன். நீங்கள் செய்த விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருந்தால் நல்ல பலன்களை இந்த பிறவியில் அனுபவிப்போம். ஒருவேளை நாம் செய்த செயல்கள் தீவினை செயல்களாக இருந்தால் இந்த பிறவியில் நல்ல திசை நடைபெற்றாலும் கூட இந்த கிரகத்தினுடைய எனர்ஜி, அந்த கிரகத்துடைய எனர்ஜி அடிப்படையில் மிக கடுமையான தோஷங்களை எல்லாம் நாம் அனுபவித்துக் கொண்டிருப்போம். ஆக உங்களுக்கு என்ன திசை நடந்தாலும் அது எந்த நட்சத்திரத்தில் இருந்து நடக்கின்றது என்று பாருங்கள். அந்த நட்சத்திரமானது எந்த கிரகத்தினுடைய எனர்ஜியை கொண்டது என்று பாருங்கள். அந்த கிரகம் நன்றாக இருந்தால் அது உங்களுக்கு புண்ணிய கர்மாவாக மிக சிறப்பாக வேலை செய்யும். அந்த கிரகம் கெட்டிருந்தால் அது பாவ கர்மாவாக வேலை செய்து வாழ்க்கையில் பல துன்பங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஆக உங்கள் ஜாதகத்தில் எப்படிப்பட்ட நிலையில் அந்த கிரகம் நிற்கின்றது என்று பார்த்து சரியான முறையில் அதை இயக்கினீர்கள் என்றால் 100% வெற்றியை உங்களால் பெற முடியும். உதாரணமாக நாம் ஒரு ஜாதகத்தை இன்று ஆய்வில் காணலாம். ஒரு ஜாதகத்தில் மிக அற்புதமான திசாபுத்திகள் நடந்தாலும் கூட அந்த கிரகத்தினுடைய எனர்ஜி, அதாவது அந்த நட்சத்திரத்தினுடைய எனர்ஜி பெற்ற கிரகம், அதாவது ஒரு நட்சத்திரம் எந்த கிரகத்தினுடைய எனர்ஜியை பெற்றிருக்கின்றதோ அந்த கிரகம் ஜாதகத்தில் வலுவில்லாமல் சென்றுவிட்டால் எப்படிப்பட்ட யோக பலன்களாக இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாத சூழல் உருவாகிறது என்பது நீண்ட காலமாக நாங்கள் அனுபவத்தில் ஆய்வு செய்து கிடைத்த ஒரு விஷயம். அந்த வகையில் உதாரணமாக ஒரு லக்னத்தை இட்டு உங்களுக்கு விளக்கமாக கூறுகிறேன். உதாரணமாக ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் கன்னியா லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் கன்னியா லக்னத்தில் பிறந்திருந்து அவருக்கு ஏதேனும் ஒரு திசை ஒன்றை எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக குரு திசை லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலிருந்து குரு திசை நடப்பதாக வைத்துக் கொள்வோம். குரு பகவான் திருவோணம் நட்சத்திரத்திலிருந்து தன்னுடைய திசையை நடத்துகின்ற பொழுது பாரம்பரிய ஜோதிடப்படி நாம் என்ன பார்ப்போம் என்றால், குரு பகவான் திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது அந்த திசை முழுவதும் நட்சத்திர சாராதிபதியாகிய சந்திர பகவானாக முழுமையாக வேலை செய்வார் என்று நாம் பார்ப்போம். உதாரணமாக ஜாதகத்தில் சந்திர பகவான் வலுவாக இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக சந்திர பகவான் லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் லக்னத்துடைய சுபத்தன்மையுடைய கிரகமாக, அதாவது லக்னத்திற்கு லாபாதிபதியாகிய சந்திர பகவான் 9ஆம் இடத்தில் உச்ச பலத்துடன், அதாவது ஜாதகத்தில் உச்ச பலத்துடன் வளர்பிறை சந்திரனாக அமர்ந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது கண்டிப்பாக நாம் என்ன சொல்வோம் என்றால், இந்த குரு திசையில் உங்களுக்கு அபரிவிதமான ராஜயோக பலன்கள் ஏற்படும். லாபாதிபதி நட்சத்திரத்தில், அதாவது 11ஆம் அதிபதியாகிய லாபாதிபதி நட்சத்திரத்தில் இந்த திசை நடப்பதால் இந்த திசை முழுவதும் நீங்கள் நல்ல யோக பலன்களை அனுபவிப்பீர்கள் என்று நாம் சொல்லிவிடுவோம். ஆனால் பாருங்கள், இந்த திருவோணம் நட்சத்திரமானது எந்த கிரகத்தினுடைய கர்ம பதிவை கொண்டது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பிறவியில் நாம் அனுபவிக்கின்ற பலன்கள் சுப பலன்களாக இருந்தாலும் முன் ஜென்மத்தில் செய்த அந்த கர்ம வினைகளுடைய அடிப்படையில் அந்த எனர்ஜி என்பது சரியாக அமையாவிட்டால் நம்மால் பூரணமான யோகத்தை அடைய முடியாது. உதாரணமாக இந்த திருவோணம் நட்சத்திரமானது சுக்கிர பகவானுடைய எனர்ஜி சக்தியை கொண்ட ஒரு நட்சத்திரம். அப்பொழுது இந்த திருவோணத்திற்கு சக்தியை வழங்குகின்ற சுக்கிர பகவான் லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது சுக்கிர பகவான் 8ஆம் இடத்தில் மறைகின்ற பொழுது சுக்கிர பகவான் இந்த லக்னத்திற்கு யார் என்பதை கவனியுங்கள். இந்த லக்னத்தை பொறுத்தவரையில் 2ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும், 2ஆம் இடமாகிய தனவரவிற்கும் 9ஆம் இடமாகிய பாக்கியத்திற்கும் உண்டானவர் தான் சுக்கிர பகவான். அப்பொழுது 2ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் உடைய இந்த லக்ன சுபரான சுக்கிர பகவான் 8ஆம் இடத்தில் மறைவு பெறுகின்ற பொழுது என்னதான் நாம் யோகமான திசை என்று கணக்கிட்டாலும் கூட இந்த திசையில் அவர் பலவிதமான கஷ்டங்களை தன ரீதியான விஷயங்களில், குடும்ப ரீதியான விஷயங்களில், வருகின்ற அதிர்ஷ்டம் பாக்கியம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய கஷ்டத்தை துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பார் என்பது மறுக்கவே முடியாத ஒரு உண்மை. ஆக இந்த ஜாதகத்தில் இந்த சுக்கிர பகவான் கெட்டுவிட்டால் என்னதான் யோக பலன் என்று கூறினாலும் கூட அந்த சக்தியினுடைய அடிப்படையில், அந்த DNA உடைய அடிப்படையில் அவரால் பெரிய யோக பலன்களை அனுபவிக்க முடியாமல் சென்றுவிடும் என்பதுதான் மறுக்கவே முடியாத, மாற்றவே முடியாத ஒரு உண்மை. ஆக ஒரு சில நபர்களுக்கு அது யோகமாகவும் மாறும். அது யாருக்கு மாறும் என்றால், ஒருவேளை ஜாதகத்தில் சுக்கிர பகவான் அவயோகியாக வந்துவிட்டால், லக்னத்திற்கு, அதாவது நாம் பிறந்த யோகத்தின்படி அவயோகியாக ஒரு கிரகம் இருக்கும். ஒருவேளை ஜாதகத்தில் அவயோகியாக சுக்கிரன் வந்து மறைந்து விட்டால் எட்டில் மறைகின்ற பொழுது அதுவே யோகத்தையும் தந்துவிடும். அதே போல சுக்கிர பகவான் எட்டில் மறைகின்ற பொழுது நாம் இப்படிப்பட்ட நிலை இருக்கின்ற பொழுது என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரங்களை செய்தால் இதனுடைய தோஷத்தினுடைய தன்மையில் இருந்து தப்பித்துக் கொள்ள முடியும் என்று பார்க்க வேண்டும். நன்றாக பாருங்கள், இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் சுக்கிர பகவான். இரண்டாம் இடம் என்பது உணவு, இரண்டாம் இடம் என்றால் ஸ்வீட் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அப்பொழுது இரண்டாம் இடம் ஸ்வீட், இரண்டாம் இடம் உணவு. அப்பொழுது அந்த ஜாதகர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த சக்தியினுடைய தன்மையை பெற வேண்டும் என்றால் வெள்ளிக்கிழமை நாளில் உணவும் ஸ்வீட்டும், ஒன்பதாம் இடம் என்பது தானம், தானம் செய்ய வேண்டும். யாருக்கு தானம் செய்யலாம் என்றால், எட்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் மறைந்திருக்கிறார். நன்றாக பாருங்கள், எட்டாம் இடம் என்பது கெட்ட ஒரு இடம். அது காலபுருஷனுடைய முதல் வீடாக வருகிறது. முதல் என்பது தலை. அப்பொழுது மூளை சம்பந்தமான பாதிப்புள்ளவர்களுக்கு அந்த ஆசிரமங்களுக்கு வெள்ளிக்கிழமை நாளில் ஸ்வீட் அல்லது ஸ்வீட்டுடன் சேர்த்த உணவை தொடர்ச்சியாக தானம் செய்து வருகின்ற பொழுது அந்த DNA படி இருக்கின்ற அந்த சக்தியினுடைய தோஷத்தை கண்டிப்பாக நம்மால் சீர் செய்ய முடியும். ஆக இப்படி ஒவ்வொருவரும் ஜாதகத்தில் நமக்கு ஏன் நல்ல பலன்கள் நடைபெறாமல் இருக்கிறது, நல்ல நட்சத்திரத்தில் இருக்கின்றது, நட்சத்திராதிபதி நன்றாக இருக்கின்றார், இருந்தாலும் கூட ஏன் ஜாதகத்தில் நமக்கு நற்பலன்கள் நடைபெறாமல் இருக்கின்றது, நிறைய பேர் ஏங்கிக் கொண்டிருப்பீர்கள். நிறைய நபரிடம் ஜாதகம் பார்த்து உங்களுக்கு பலன் கிடைக்காமல் இருந்து கொண்டிருக்கும். ஆக இங்கே இருக்கின்ற உள் சூட்சம் என்பது அந்த DNA energy, அதாவது சக்தி, அந்த சக்தியை தருகின்ற கிரகம் பலவீனமாக இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆக ஒவ்வொருவரும் உங்கள் ஜாதகத்தில் நடக்கின்ற திசை எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றது என்று பார்த்து அந்த நட்சத்திராதிபதி அந்த கிரகத்திற்கு, அந்த நட்சத்திரத்திற்கு எனர்ஜி கொடுக்கின்ற கிரகம் எப்படி இருக்கின்றது என்பதை பார்த்து அது நமக்கு யோகத்தை தருமா அல்லது மறைந்திருந்து அவயோகத்தை தருமா என்பதை அறிந்து, அவயோகமாக இருந்தால் அதற்கு தகுந்த வாழ்வியல் பரிகாரங்களையும் செய்து கொண்டு ஒவ்வொருவரும் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.